சுட சுட சாதத்து கூட இந்த karuvepilai kulambu ஊற்றி ஒரே ஒரு அப்பளம் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு சூடானதும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இந்த karuvepilai மொறு மொறுன்னு ஓரளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து வறுத்துட்டு மூணையும் பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். அதே கடாய் அடுப்பில் வச்சுட்டு சூடானதும் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 4-5 பல்லு பூண்டு, ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாம் சேர்த்துட்டு ஏற்கனவே அரைச்சி வச்ச karuvepilai பொடியும் சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து வதங்கினதும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கொதிஞ்சதும் ஒரு லெமன் சைஸில் புளி ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பை 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். kulambu நல்லா சுண்டி வந்ததும் 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோன்னா சூப்பரான karuvepilai kulambu ரெடி.